அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார கோவில். வாங்க எங்க இருக்குன்னு பார்க்கலாம். தஞ்சாவூர் கீழக்கொருக்கை என்ற பகுதியில் பிரம்ம ஞானபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் மூலவராக பிரம்மபுரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். தாயார் புஷ்பவள்ளி அம்மை பக்தர்களுக்கு மிகவும் அருமையாக காட்சி தருகின்றார். சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் எதிரில் உள்ள இரண்டு நந்தியும் ஒரே மண்டபத்தில் அமைந்திருப்பதுதான் மிகவும் சிறப்பு. இங்கே கோவில் பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் மனைவியுடன் அதிகார நந்தி, இரட்டை பைரவர், தட்சிணாமூர்த்தி, சூரியன், துர்க்கை, பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி இங்கே மிகவும் அருமையாக உள்ளது. இந்த கோவிலுக்கு அருகில்தான் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் கோவிலும் தாராசுரம் கோவிலும் மிகவும் பிரசித்தம் பெற்றது. அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களின் பொதுவான குணத்தையும் நாம் பார்க்கலாம். மக்களிடையே அதிக செல்வாக்கு பெற்றிருப்பார்கள் இவர்கள். அதோடு செல்வ வளமும் பெற்றிருப்பார். கம்பீரமான தோற்றமுடையவர்கள், மனோதிடம் கொண்டு இருப்பவர்கள் இவர்கள். கோபம் இவர்களின் இயல்பான குணமாகும். எனினும் தேவைப்படும் பொழுது நிதானத்தையும் கடைபிடிப்பார்கள். மனைவின் பேச்சுக்கு மதிப்பளிப்பவர்களாகவும் பெரியோர் பேச்சுக்கு மதிப்பளிப்பவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதே போல கணவனிடத்திலும் மிகவும் அன்பாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க பிரம்ம ஞானபுரீஸ்வரரை வழிபாடு செய்கின்றனர். மேலும் கல்வியில் சிறக்கவும், திருமணத்தடை நீங்கவும், மூளை வளர்ச்சி மற்றும் குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றிற்கு இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகின்றது. தலப்பெருமையும் நாம் பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திர தலமான இங்கு பிரம்மதேவனுக்கு அவிட்டம் நட்சத்திர நாளில்தான் ஞானம் கிடைத்து உள்ளதாக இங்கே சொல்லப்படுகின்றது. ஆதலால் இந்த தலம் அவிட்டம் நட்சத்திரத்திற்குரிய தலமாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடிக்கடியோ அல்லது தங்களது நட்சத்திர நாட்களிலோ அல்லது ஆவணி அவிட்டம் நாளன்றோ இந்த கோவிலுக்கு வந்து அடிப்பிரதட்சணம் செய்து வழிபாடு நடத்தினால் தலையெழுத்தே மாறிவிடும் என்பது ஐதீகம். இதே போன்று வாழ்வின் தலையெழுத்தை மாற்றும் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலானது திருச்சி மாவட்டம் திருப்பட்டூர் பகுதியில் உள்ளது. குழந்தைகளின் கல்வியறிவு, வியாபார விருத்தி, மன உளைச்சல் நீங்கவும் தோஷங்கள் நிவர்த்தியாக இந்த கோவிலில் வழிபாடு செய்தால் நன்மை உண்டாகும். தல வரலாறையும் நாம் பார்க்கலாம். கோரக்க சித்தர் சிவாலய யாத்திரை சென்றபோது இவர் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு மடத்தில் தங்கினாராம். அங்கு ஏற்கனவே பல சித்தர்கள் தங்கியிருந்தனர். அசதியில் நன்றாக உறங்கிய கோரக்க சித்தர் நள்ளிரவில் கண் விழித்து பார்த்தாராம். அப்போது தனது அருகில் ஒரு பெண் படுத்திருப்பதையும் அவளது சேலை முந்தானையானது தன் மீது கிடப்பதைக் கண்டு மனம் வருந்தினார். இதற்கு பரிகாரம் செய்வதற்கு தனது இரு கைகளையும் வெட்டி கொண்டார். அதன் பின்னரும் அந்த மடத்திலேயே சில காலம் தங்கியிருந்தார். மேலும் அந்த கோவிலில் உள்ள சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் புனித நீராடி வெட்டுப்பட்ட கைகளால் தாளமிட்டு ஞானபுரீஸ்வரரையும் புஷ்பவல்லி அம்மையையும் வணங்கி வந்தார். கோரக்கரின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு கை கிடைக்கும்படி அருள் புரிந்தார். கோரக்கரின் கை வெட்டுப்பட்ட தலம் என்பதால் இந்த ஊரானது கோரக்கை என்றும், தனது குறுகிய கைகள் கொண்டு சிவபெருமானுக்கு பூஜித்து வந்ததால் குறுக்கை என்றும் பெயர் பெற்றது. தற்போது இந்த ஊரானது கொருக்கை என்று மாறிவிட்டது. இறைவனின் பெயர் காரணமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரம்மதேவன் வைத்திருந்த வேத திரட்டுக்களை மது கைடப அசுரர்கள் கடலுக்கு அடியில் ஒளித்து வைத்தனர். இதனை மகாவிஷ்ணு மீட்டு கொடுத்தார். எனினும் படைப்புத் தொழிலை செய்து வந்த பிரம்மதேவனால் முன்பு போன்று படைப்புத் தொழிலை சரிவர செய்ய முடியவில்லை. இதன் காரணமாக விஷ்ணுவின் ஆலோசனைப்படி கொருக்கை பகுதிக்கு வந்து சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் புனித நீராடியதோடு அடிப்பிரதட்சணம் செய்து சிவனை வழிபட்டார். ஒரு ஆவணி அவிட்ட நட்சத்திர நாளில் சிவபெருமான் பிரம்மதேவனுக்கு ஞானம் கொடுத்தார். இதையடுத்து பிரம்மன் மீண்டும் தனது படைப்புத் தொழிலை சரியாக செய்தாராம். இதன் காரணமாகத்தான் இந்த கோவில் இறைவன் பிரம்ம ஞானபுரீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி அன்று இந்த கோவிலில் திருவிழா போன்று கொண்டாடப்படுகிறது. முந்திரி பருப்பு மற்றும் நிலக்கடலை ஆகிய இரண்டையும் கலந்து மாலை கட்டி சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் எதிரில் உள்ள இரண்டு நந்திக்கு சாற்றி பிரார்த்தனை செய்தால் நினைத்த காரியம் எளிதில் நடந்து முடியும் என்பது ஐதீகம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் சென்று வணங்கி வாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.